ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரசம் இது. வந்து நண்டு ரசம்ங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நமக்கு சளி தொல்லை இருந்ததுன்னா சின்னவங்க வரையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ஒரு டைம் சாப்பிட்டா போதும், சரியாயிரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. நண்டு ரசத்துக்கு நண்டோட கால் பகுதி மட்டும்தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதிலிருந்து தேவையான அளவு பெரிய கால் சின்ன காலாக பிச்சு எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. இது நல்லா வாஷ் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நல்லா இடிச்சும் சேர்த்திக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு கடித்து சாப்பிட தெரியாது. அதனால நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு தண்ணி விட்டு அதை வடித்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ 2 தக்காளியை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அதை கட் பண்ணி தண்ணியில் சேர்த்திட்டு வேக விடுங்க. அரை லெமன் சைஸ் புளியை எடுத்து அதையும் ஊற வச்சிடலாம். அதுவும் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ அரை ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு 4லேருந்து 5 பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வர மல்லி, 2 வர மிளகா, கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தக்காளியும் வெந்து நல்லா ஆறிடுச்சுங்க. அது கூடயே ஊற வச்ச புளியும் சேர்த்து ரெண்டும் ஒன்றா கரைச்சிக்கிறேன் நான். கரைச்சி இதை வடிகட்டி சேர்த்திக்க போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு இது கூட கடுகு வெந்தயம் சேர்த்து தாளிச்சிடலாங்க. நீங்கள் நண்டு செய்யும்போது வெந்தயம் சேர்த்து தாளிங்க, ஏன்னா ரொம்ப ஹீட்டு. வெந்தயம் சேர்த்தும் போது கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்தி தாளிச்சுக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு அரவை மிளகு சீரகம் அரவையும் கலந்து அதை ஒரு டைம் வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி புளியை கரைச்சி வச்சுருந்த தண்ணியும் இதில் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம நண்டை அரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்தி நல்லா கொதிக்க விடலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அதையும் கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கிடலாங்க. நம்ம சூப்பரான நண்டு ரசம் ரெடி. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைகளுக்கும் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். குழந்தைகளுக்காக செய்யும்போது காரம் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ரசம் ரெடிங்க. சர்வ் பண்ணிடலாம். இதை அப்படியே சூப் மாதிரியும் குடிக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.